Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் அல்லது வரும் நாட்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் எண்பத்தி நாலு ரூபாய் இன்னையோட ரேட்டு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி முப்பது ரூபா இருந்துச்சு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இன்னைக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, கிட்டத்தட்ட எழுபது ரூபா கூடிருச்சு. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா நேற்று எண்பத்தி ரெண்டு ரூபா இருந்தது, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபாயா மாறிடுச்சு, ரெண்டு ரூபா கூடிருச்சு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விலை அதிகரிக்கலாங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோல சொன்ன விஷயம் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கிராமோட ரேட்டு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு மூணாயிரம் ரூபாயில இருந்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துல ஆறாயிரம் ரூபாயை தாண்டிடுச்சு. அதாவது டபுள் மடங்கு ஆயிடுச்சு. இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம், வெறும் ஒரு கிராம் மட்டுமே பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போகலாம் இன்னொரு அஞ்சு வருஷத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுனுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிராம். அப்ப ஆறாயிரத்தி ஐநூறு இன்ட்டு எட்டு போட்டு பாத்தீங்கன்னா அந்த கிராம் ரேட்டு வரும். அது மட்டும் இல்லாம வேஸ்டேஜ், நீங்க என்ன மாதிரி நகை எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து சேதாரம் கொடுக்கணும். அது அது முடிஞ்ச உடனே இந்த மொத்த அமௌண்ட்டையும் சேர்த்து, அந்த சேதாரம் அமௌண்ட்டு, இந்த தங்கம் விலை அமௌண்ட், இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா டோட்டல் போட்டு அந்த அமௌண்ட்டுக்கு வந்து மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டணும். குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், அதாவது மத்திய அரசுக்கு வந்து ஆஹ் ஒன்று புள்ளி அஞ்சு சதவீத வரி, மாநில அரசுக்கு வந்து ஒன்று புள்ளி அஞ்சு சதவீத வரி. இதை கட்டினதுக்கு அப்புறம் தான் நீங்க நகையை வாங்க முடியும். அதாவது இந்த gold rate மட்டும் அமௌண்ட் மட்டும் நீங்க கொண்டு போனா கூட நகை வாங்க முடியாது. வேஸ்டேஜுக்கும் சேர்த்து அமௌண்ட் கொண்டு போகணும், ஜிஎஸ்டிக்கும் சேர்த்து அமௌண்ட் கொண்டு போனாதான் நீங்க வந்து ஒரு பவுனுன்னா அந்த ஒரு பவுன் நகையை வந்து வாங்கிட்டு வர முடியும். தங்கத்தை பொறுத்தளவுல இந்த மாதிரி தான் விலைகள் வந்து மதிப்பிடப்படுது. தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய வீடியோல சொன்ன விஷயம் தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் நிரந்தரமான ஒரே முதலீடு தங்கமா இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உலக நாடுகளும் தங்கத்தை வாங்குறதுல வந்து ஆர்வம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன் தங்கத்தின் மீதான முதலீடு உலக நாடுகள் அதிகரிக்கிறாங்கன்னா ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறதே தங்கம் தான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கினாலோ ஒரு இடம் வாங்கினாலோ ஒரு கார் வாங்கினாலோ உடனே அதை வந்து நம்ம வந்து ரீசேல் பண்ண முடியாது.
உடனே விற்க முடியாது. ஆனா தங்கம் வாங்கணும் அப்படின்னா அதை போய் நம்ம உடனே வித்துடலாம், இல்லைன்னா அடகு வச்சு வேற ஒரு பிசினஸ்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரே வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே பொருள் தங்கம் மட்டும்தான். அதனாலதான் தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் நாளைக்கு கண்டிப்பா குறையும். எவ்வளவு குறையும்னு கேட்டீங்கன்னா ஆறாயிரத்தி நானூத்தி எண்பதா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்துக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொம்ப சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல எண்பத்தி நாலு ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராம் நாளைக்கு வந்து எண்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசாக குறையுமே தவிர டக்குன்னு எண்பது ரூபாய்க்கு குறையாதுங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நாளைக்கு சப்போஸ் விலை அதிகரிச்சதுன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஆறாயிரத்தி ஐநூறு, நாளைக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபது இல்ல ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கம் வாங்கும் போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.